எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசு சாமி போலே இங்கே யாருங்க.
எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசுசாமி போல இங்கே யாருங்க.
கோடி கோடியா நன்றி சொல்லி பாருங்க,
கோடி கோடியா நன்றி சொல்லி பாடுங்க.
அவர் கோயில் முன்னே ஒன்னா கூடி வாருங்க, சேர்ந்து ஆடுங்க.
இயேசுசாமி நமக்கு செஞ்ச நன்மையெல்லாம் நினைச்சு நாளும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
ஆமா. இயேசு சாமி நமக்கு செஞ்ச நன்மையை தான் நினைச்சி நாளும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசுசாமி போல இங்கே யாருங்க.
ஆமா, எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசு சாமி போலே இங்கே யாருங்க சொல்லுங்க. உள்ளங்கையில் நம்ம பேரை எழுதி வச்சாரு, அத கண்ணில் உள்ள மணிய போல காத்து நின்னாரு.
உள்ளங்கையில் நம்ம பேரை எழுதி வச்சாரு, அத கண்ணில் உள்ள மணியைப் போல காத்து நின்னாரு.
நாம போகும் பாதையெல்லாம் முன்னே போவாரு,
நாம போகும் பாதையெல்லாம் முன்னே போவாரு.
பெத்த தாயினும் மேலாய் மேலாய் அன்பு செஞ்சாரு, பெத்த தாயினும் மேலாய் மேலாய் அன்பு செஞ்சாரு.
பெத்த தாயினும் மேலாய் மேலாய் அன்பு செஞ்சாரு.
இயேசு சாமி நமக்கு செஞ்ச நன்மையை தான் நினைச்சி நாடும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
இயேசுசாமி நமக்கு செஞ்ச நன்மையெல்லாம் நினைச்சு நாளும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசு சாமி போலே இங்கே யாருங்க.
எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசுசாமி போல இங்கே யாருங்க சொல்லுங்க.
ஆண்டவன அப்பான்னு அழைக்க சொன்னாரு. அறுந்து போன உறவுகளை சேர்த்து வச்சாரு.
ஆமா, ஆண்டவன அப்பான்னு அழைக்க சொன்னாரு. அறுந்து போன உறவுகளை சேர்த்து வச்சாரு.
சக்தியான தூய ஆவி நமக்கு தந்தாரு.
சக்தியான தூய ஆவி நமக்கு தந்தாரு.
சந்தோஷமா இருக்க சொல்லி ஆசி தந்தாரு. நம்மள சந்தோஷமா இருக்க சொல்லி ஆசி தந்தாரு.
நம்மள சந்தோஷமா இருக்க சொல்லி ஆசி தந்தாரு. நம்ம இயேசு வந்தாரு.
இயேசு சாமி நமக்கு செஞ்ச நன்மையை தான் நினைச்சு நாளும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
இயேசு சாமி நமக்கு செஞ்ச நன்மையத்தான் நினைச்சி நாடு முழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
எத்தனை எத்தனை நன்மை செஞ்ச பாருங்க, நம்ம இயேசு சாமி போல இங்கே யாருங்க?
எத்தனை எத்தனை நன்மை செஞ்சார் பாருங்க, நம்ம இயேசு சாமி போலே இங்கே யாருங்க?
கோடி கோடியா நன்றி சொல்லி பாடுங்க.
கோடி கோடியா நன்றி சொல்லி பாடுங்க.
கோயிலுக்கு ஒண்ணா கூடி வாழுங்க.
சேர்ந்து ஆடுங்க. இயேசு சாமி நமக்கு செஞ்ச நன்மையத்தான் நினைச்சி நாளும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
இயேசு சாமி நமக்கு செஞ்ச நன்மையை தான் நினைச்சு நாளும் பொழுதும் பாடிடுவோம் உண்மையான புகழ்ச்சி.
எத்தனை எத்தனை நன்மை செஞ்சா பாருங்க, நம்ம இயேசு சாமி போல இங்கே யாருங்க சொல்லுங்க.
திருவண்ணாமலை மாவட்டம் நா கெங்கப்பட்டு R C M தொடக்கப்பள்ளி மற்றும் Saint பால்ஸ் உயர்நிலைப்பள்ளி நூற்றாண்டு விழா அறிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் நடைபெறும் என் பள்ளியின் நூற்றாண்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தும் மேதகு ஆயர் அம்ரோஸ் பிச்சைமுத்து டிடி வேலூர் மறைமாவட்ட ஆயர் அவர்களே, R C M பள்ளிகளின் மேலாளர் பேரருட் தந்தை ஏ லூர்து சேவியர் அவர்களே, எமது இரு பள்ளிகளையும் சீரும் சிறப்புமாக வழிநடத்தி வருகின்ற தாளாளர் அருட்தந்தை சி மத்தேயு அவர்களே, சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் மாண்புமிகு கே பிச்சாண்டி எம்ஏ எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அவர்களே, போப் நிறுவன இயக்குனரும் வழக்குரைஞருமான திருமிகு R L Rosario M A B L அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றிருக்கும் பெருமதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் திருவண்ணாமலை திருமிகு சி சுவாமி முத்தழகன் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் திருவண்ணாமலை திருமிகு கி காளிதாஸ் அவர்களே, மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி திருவண்ணாமலை திருமிகு எஸ் பி கார்த்திகேயன் அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் கீழ்பெண்ணாத்தூர் திரு வே ஸ்ரீராமுலு அவர்களே, வட்டார கல்வி அலுவலர் திருமதி ப ஜோதி அவர்களே, முன்னாள் வட்டார கல்வி அலுவலர் திரு சு ராமசாமி மற்றும் மேற்ப மேற்பார்வையாளர் திருமதி சா செல்வம் ஆசிரியர், பயிற்றுனர் திருமதி சி அனிதா அவர்களே, சிறப்பு அழைப்பாளர்களாக வருகை தந்திருக்கும் மறைக்கோட்ட அருட்தந்தையர்கள், சகோதரிகள், முன்னாள் மேலாளர் தந்தையர்கள், முன்னாள் பள்ளி தாளாளர்கள், முன்னாள் இந்நாள் தலைமை ஆசிரியர்கள், முன்னாள் இந்நாள் ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், இரு பள்ளி தலைமை ஆசிரியர்கள், இரு பள்ளிகளின் ஆசிரியர் பெருமக்கள், பங்கு பேரவை அருட்சகோதரிகள், கொத்து மணியக்காரர்கள், அன்பிய பொறுப்பாளர்கள், முன்னாள் இந்நாள் இராணுவத்தினர், இளைஞர் இயக்கம், ஊர் பொதுமக்கள், மாணவ செல்வங்கள், உங்கள் அனைவரையும் வணங்கி இந்த ஆண்டறிக்கையை சமர்ப்பிக்கின்றேன். பள்ளியின் வரலாறு. பதினான்கு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு R C M ஆரம்ப பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு முதன் முதலில் அந்தோணி என்பவர் ஆசிரியராக பணிபுரிந்தார். இவரிடத்தில் பயிற்சி பெற்ற மாணவர்களை மறை திரு கவான் தப்பி அவர்கள் தண்டரை, மதுராம்பட்டு முதலான பள்ளிகளுக்கு ஆசிரியர்களாக பணியாற்ற அனுப்பி வைத்தார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் R C M ஆரம்ப பள்ளியை அரசு ஆணையுடன் நடுநிலை பள்ளியாக உயர்த்தினார். நடுநிலை பள்ளிக்கான பள்ளி கட்டிடத்தை பொதுமக்கள் உதவியுடன் கட்டி முடித்தார். அக்காலத்தில் தலைமை ஆசிரியர்களாக திரு ஐ பெரியநாயகம், திரு தனிஸ்லாஸ், திரு வேளாங்கண்ணி, திரு ஆர் லூர்துசாமி, திரு ராஜு, திரு அந்தோணிசாமி ஆகியோர் பணியாற்றினர். இதில் என் தந்தை திரு ஆர் லூர்துசாமி உட்பட பல தலைமை ஆசிரியர்கள் உயிரோடு இல்லை என்றாலும் அவர்கள் உருவாக்கி சென்ற பலரும் இன்று பல்வேறு துறைகளில் பெயர் சொல்லும் அளவிற்கு புகழ் பெற்று வளர்ந்துள்ளோம் என்றால் அது மிகையாகாது. அக்காலத்தில் மேலாளர் அருட்தந்தையர்கள் அருட்தந்தை லாசர், அருட்தந்தை ஆரோக்கியசாமி, அருட்தந்தை ஜான் வளர்காட், அருட்தந்தை சேவியர், அருட்தந்தை தாமஸ் அக்குவினாஸ், அருட்தந்தை பிரான்சிஸ் சேவியர், அருட்தந்தை தயாளராஜ், அருட்தந்தை ஏசி சவரிமுத்து, அருட்தந்தை கிளமன் ரொசாரியோ, அருட்தந்தை லூர்து சேவியர் அவர்கள் தற்போது பணியாற்றி வருகின்றார். பள்ளியின் தாளாளர் அருட்தந்தையர்கள் அருட்திரு ஜே எம் அமலதாஸ், அருட்திரு ஜே கிரேவர், அருட்திரு டெகுரேட்டர், அருட்திரு கே வி நீலப்பனார், அருட்திரு வி பி அந்தோணிசாமி, அருட்திரு ஏ டி தாமஸ், அருட்திரு துரைசாமி நாரளா, அருட்திரு தாமஸ் முத்துக்கட்டில், அருட்திரு வில்பர்ட் டேனியல், அருட்திரு ஜான்சன், அருட்திரு வனத்தையன், அருட்திரு பால் பால் ராஜரிகம், அருட்திரு பன்னீர்செல்வம், அருட்திரு ஜே இருதயராஜ், அருட்திரு எஸ் ஜேக்கப், அருட்திரு கிளமன் ரொசாரியோ, அருட்திரு வின்சென்ட், அருட்திரு சி மத்தேயு அவர்கள் நம்மிடையே தற்போது பணியாற்றி வருகிறார். இதில் பல அருட்தந்தையர்கள் நம்மிடையே இல்லை என்றாலும் அவர்கள் செய்த சேவைகளையும் நேர்மையான உழைப்பையும் போற்றி எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஜூன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆகஸ்ட் வரை அருட்தந்தை பால் ராஜலிங்கம் அவர்கள் பணிபுரிந்தார். நடுநிலை பள்ளியை புனித சின்னப்பர் உயர்நிலை பள்ளியாக உயர்த்தினார். அதற்கு தேவையான ஒரு லட்சத்து எண்பத்தைந்தாயிரம் பணத்தை பொதுமக்களிடமிருந்து நன்கொடை மூலம் பெற்று கட்டிடத்தை கட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆகஸ்ட் முதல் இரண்டாயிரம் மே வரை பணியாற்றிய அருட்தந்தை பன்னீர்செல்வம் அவர்கள் தொடக்க பள்ளி கட்டிடத்தையும் உயர்நிலை பள்ளியின் கலை அரங்கத்தையும் கட்டி பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். இருபது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் RCM நடுநிலைப் பள்ளி புனித பால்ஸ் உயர்நிலைப் பள்ளி என்றும் RCM ஆரம்ப பள்ளி என்றும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. சுமார் பத்து கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட அனைத்து கிராமங்களிலிருந்து எம் பள்ளிக்கு மாணவர்கள் வருகை புரிந்து நற்கல்வி பயின்று நாகரிக மேம்பாடு அடைந்து வாழ்வில் முன்னேறி உள்ளனர். இன்று மாவட்ட அளவில், அதாவது நூற்றுக்கும் மேற்பட்ட முன்னாள் இந்நாள் இராணுவ வீரர்களை கொண்ட ஒரே கிராமம் கெங்கப்பட்டு, அதிலும் என் பள்ளியில் படித்த மாணவர்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். நல்ல நல்ல குடிமக்களை பண்புடனும் மாண்புடனும் உருவாக்க என் பள்ளி உதவி கொண்டுள்ளது. எல்லா நிலைகளிலும் உயர்ந்த பாராட்டுக்குரிய மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணங்களை கொண்ட அருட்தந்தையர்களை கொண்டு பள்ளி நிர்வாகம் நடத்தப்பட்ட செயலாக்கம் கொண்டு இயங்கி வருகிறது என்பது உண்மை என்று என் பள்ளி நிரூபித்து இருக்கிறது. நூற்றாண்டு விழா காணும் இந்நன்னாளில் இதில் பங்கு கொள்ளும் உங்கள் ஒவ்வொருவரையும் நன்றியோடு வணங்குகின்றோம். St.பால்ஸ் உயர்நிலைப்பள்ளி நாகெங்கப்பட்டு ஆண்டறிக்கை. இன் வெயின் வித்தவுட் காட், அவனின்றி ஒன்றும் அசையாது என்ற மூதுரைக்கு ஏற்ப வேலூர் மறைமாவட்ட ஆயர் தந்தை மேதகு ஆயர் அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்களின் தலைமையிலும் RCM பள்ளிகளின் மேலாளர் தந்தை அருட்திரு ஏ லூர்து சேவி அவர்களின் மேலாண்மையாலும் பள்ளி தாளாளர் அருட்தந்தை சி மத்திய அவர்களின் வழிகாட்டுதலினாலும் என் பள்ளி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று உயர்நிலை பள்ளியாக தய தரம் உயர்த்தப்பட்டு இன்று முப்பதாம் ஆண்டில் அடிய முப்பதாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது. இத்தனை ஆண்டுகளில் பல ஆண்டுகள் பத்தாம் வகுப்பில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிலும் என் பள்ளி மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளனர் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதில் எல் கிரேசி மற்றும் ஜெசிந்தா இருவரும் நானூற்றி இருபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று முதலிடத்தில் உள்ளனர். ஜி ஜெசிந்தா தமிழில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்ச்சியடைந்த மாணவர்களின் கடின முயற்சிக்கும் ஆசிரியர்களின் கடின உழைப்பிற்கும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். வேலூர் மறைமாவட்டத்தின் மறைக்கல்வி நன்னெறி தேர்விலும் கடந்த ஆண்டு ஆறு பரிசுகளை என் பள்ளி மாணவர்கள் பெற்று பெருமை சேர்த்தனர் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆசிரியர்கள் திருமதி ஆர் எல் மேரி அமுதா பொறுப்பு தலைமை ஆசிரியராகவும், கணித பட்டதாரி ஆசிரியராக திருமதி ஜி அன்னம்மாள் ஜோஸ்பின் மேரியும், அறிவியல் பட்டதாரி ஆசிரியராக திரு சைமன் ராசு ஆசிரியர் என்று மூன்று ஆசிரியர்கள் நிரந்தர பணியில் பணியாற்றுகின்றனர். திருமதி ஜி வியாகுலமேரி ஆசிரியை இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று பணி நிறைவு பெற்றார். நாற்பத்தி ஒரு வருடங்கள் நம் R C M நிர்வாகத்தில் பணிபுரிந்து சிறந்த சேவை செய்தார்கள். அவர்களுக்கு நம் நிர்வாகத்தின் சார்பாக நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் ஓய்வு பெற்ற போது பள்ளியின் புனரமைப்பிற்காக ஒரு லட்சம் கொடுத்தார்கள். அவர்கள் குடும்பத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொகுப்பூதிய ஆசிரியர்கள். எமது பள்ளியில் தொகுப்பூதியத்தில் தமிழ் ஆசிரியர் திருமதி ஏ அந்தோணியம்மாள், ஆங்கில ஆசிரியர் திருமதி எஸ் அருள் டெல்பின், சமூக அறிவியல் ஆசிரியர் ஐ ஜான்சன் குமார், இடைநிலை ஆசிரியர் திருமதி ஜி பிரமிளா ஆகியோர் குறைந்த ஊதியத்தில் நிறைவான பணிகளை ஆற்றி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியமானது போப் நிறுவனர் திருமிகு ஆர் எல் ரொசாரியா அவர்கள் வழங்கி வருகிறார் என்பதை நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி உதவித்தொகை. எமது பள்ளியில் பயிலும் ஆறாம் வகுப்பு பெண் பிள்ளைகள், சிறுபான்மை கிறிஸ்துவர் மற்றும் முஸ்லிம் மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகைகள் பெற்று தரப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ப்ரீ மேட்ரிக் விருத்தி திட்டத்தின் கீழ் ஒன்பது பத்து வகுப்பு எஸ்சி மாணவர்களுக்கு இரண்டாயிரத்தி நூறு வீதம் மாணவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டது. மன்றங்கள். எமது பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்றம் திரு ஏ அந்தோணியம்மாள் தமிழ் ஆசிரியராலும், ஆங்கில மன்றம் திருமதி அருள் டெல்பின் ஆசிரியராலும், கணித மன்றம் திருமதி ஜி அன்னம்மாள் ஜோஸ்பின் ஆசிரியராலும், அறிவியல் மன்றம் திரு சைமன் ராசு ஆசிரியராலும், சமூக அறிவியல் மன்றம் திரு ஜான்சன் குமார் ஆசிரியராலும், நுண்கலை மன்றம் திருமதி பிரமிளா ஆசிரியராலும் செயல்பட்டு வருகிறது. விழாக்கள். எமது பள்ளியில் சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, ஆசிரியர் தின விழா, குழந்தைகள் தின விழா, பொங்கல், தீபாவளி மற்றும் கிறிஸ்துமஸ் விழாக்கள் உரிய நேரத்தில் கலை நிகழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது.
இது மாணவர்களுடைய அறிவாலயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வாழ்ந்த கிராம மக்கள் நாகெங்கப்பட்டு தூய ஜெபமாலை அன்னை ஆலய பங்கு தந்தை ஆயரோடு இணைந்து உருவாக்கிய அறிவாலயம் எங்கள் பள்ளி.
கல்வி வளர்ச்சி நாளான காமராசர் பிறந்த தினமான ஜூலை பதினைந்தாம் தேதி என் பள்ளியில் நடத்தப்படும் போட்டிகளில் பங்கேற்கும் அனைத்து மாணவர்களுக்கும் பரிசு வழங்கவும் அதற்கான தொகையை திரு பீட்டர் டோமினிக் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் வழங்குகிறார்.
நம் வாழ்வை மாற்றும் வண்ணங்கள் நம்மில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி எங்களை இன்னும் அதிகமாய் உற்சாகப்படுத்தி இன்முகத்தோடு எங்களை வழிநடத்த வந்திருக்கும் அருட்திரு ஏ லூர்து சேவியர் R C M பள்ளி.
அவர் குடும்பத்தினருக்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெற்றோர் ஆசிரியர் கழகம். எனது பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் கழகம் நடைமுறையில் உள்ளது. தாளாளர் தந்தை அருள் திரு சி மத்தேயு அவர்கள் முன்னிலையிலும் தலைமை ஆசிரியர் திருமதி ஆர் எல் மேரி அமுதா, இருபால் ஆசிரியர்கள் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவியாக திருமதி பரிமளாவை தேர்ந்தெடுத்தனர். மாணவர்களின் பெற்றோர் அனைவரும் சேர்ந்து மாணவரின் கல்வியின் தரத்தை உயர்த்தவும் ஆலோசித்தனர். சிறப்பு வகுப்புகள், கலை கலை நிகழ்ச்சிகள், காலை மாலை நேர மேற்பார்வை வகுப்புகள் நடத்துதல் போன்ற திட்டங்களை கலந்து ஆலோசித்து செயல்படுத்தி வருகிறோம். கட்டிட வசதி. எமது மறை மாவட்டத்தின் மேதகு ஆயர் தந்தையின் சீரிய முயற்சியாலும், R C M பள்ளிகளின் மேலாளர் தந்தை அவர்களின் விடாமுயற்சியாலும், தாளாளர் தந்தையின் மேற்பார்வையாலும் அமெரிக்க நாட்டில் வசித்து வரும் மண்ணின் மைந்தர் திரு ஜெரால்ட் சின்னப்பன் குடும்பத்தினர் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மூன்று வகுப்பறைகள் தலைமை ஆசிரியர் அறையுடன் கட்டி கொடுத்துள்ளார். அவர்களுக்கு நம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதாம் ஆண்டு மீண்டும் சீரமைத்துக் கொள்ள தொகையை கொடுத்துள்ளார். அவருக்கு எங்களது நன்றியை கொடுத்து தெரிவித்துக் கொள்கின்றோம். பள்ளியின் வளர்ச்சிக்கு போப் நிறுவனத்தின் பங்கு. வழக்குரைஞர் திரு ஆர் எல் ரொசாரியா அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் போப் நிறுவனத்தில் பங்கு எமது புனித பால்ஸ் உயர்நிலைப் பள்ளியின் உயிர் நாடியாக திகழ்கின்றது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அதற்கான காரணங்கள்: புதிதாக மூன்று பெரிய வகுப்பறைகள் கொண்ட கூடுதல் கட்டிடம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வருடம் கட்டித்தரப்பட்டது. அதை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புதுப்பித்து தந்தார். தொகுப்பூதிய ஆசிரியர்கள் நான்கு பேர், வாட்ச்மேன் ஒருவருக்கும் என்று ஐந்து பேருக்கு மாதம் இருபத்தைந்தாயிரம் ஊதியம் வழங்கப்படுகிறது. வருடத்திற்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தைந்தாயிரம் தொகையை கொடுக்கின்றார். எஸ்எல்சி பொதுத் தேர்வில் முதல் மூன்று மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கப்படுகிறது. எம் பள்ளிக்கு புதியதாக நான்கு அறைகள் நவீன வசதியுடன் கட்டி தந்துள்ளார். போப் நிர்வாகத்தால் செயல்படும் ஹாஸ்டலில் இருந்து ஏறக்குறைய மாணவர்கள் படிக்கிறார்கள். அவர்கள் மொத்தம் முப்பது மாணவர்கள் வந்து செல்லவும் வேன் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவர்களுக்கான அனைத்து செலவுகளையும் அவரே ஏற்றுக்கொண்டுள்ளார். ஒவ்வொரு வகுப்பிற்கும் பெஞ்ச் டெஸ்க் தயாரித்து வழங்கியிருக்கிறார். இந்த வருடம் அவர்கள் கட்டித்தந்த கட்டிடத்திற்கு மேல் திறன் வகுப்பறை, ஆய்வகம், நூலகம் அமைத்து தருவதாய் கூறி அதற்கான அடிக்கல் நாட்டி விழாவும் இன்று நடைபெற்றது அனைவரும் அறிந்ததே. இன்று இரு பள்ளி மாணவர்கள் ஸ்கூல் பேக் வழங்க இருக்கின்றார். போப் நிறுவனத்தின் பெயரில் அனைவருக்கும் நினைவு கடையும் நினைவு பரிசும் வழங்குகிறார். இவ்வாறு பல உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார். இன்னும் செயல்பட உள்ளார். இவ்வாறு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் பள்ளியின் வளர்ச்சிக்காக எதையும் செய்ய இருக்கும் அவருக்கு எங்கள் நிர்வாகத்தின் சார்பாகவும் தாளாளர் தந்தை, தலைமை ஆசிரியை, இருபால் ஆசிரியர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் சார்பாக போப் நிறுவனருக்கு இயக்குனரும் இயக்குனருமான திருமிகு ஆர் எல் ரொசாரியா அவர்களுக்கு நன்றியினையும் போப் நிறுவனத்தின் சேவை மேலும் மேலும் சிறக்க வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தேர்வுகள். எமது பள்ளியில் மாத தேர்வு, இடைப்பருவ தேர்வு, காலாண்டு அரையாண்டு தேர்வு நடைபெறுகிறது. மதிப்பிற்குரிய மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்களின் அறிவுறுத்தலின்படி பத்தாம் வகுப்பு மாணவர்கள் மாணவர்களுக்கு ஸ்லிப் டெஸ்ட் பாடவாரியாக நடத்தப்பட்டு மாணவர்களின் நூறு சதவீத தேர்ச்சிக்காக பயிற்சி அளிக்கப்படுகிறது. அதன் பலனாக வெற்றியும் பெற்றுள்ளோம். அணிகள். எமது பள்ளி மாணவர்களை கிரீன், எல்லோ, ப்ளூ, ரெட் என நான்கு அணிகளாக பிரித்து சுற்றுப்புற தூய்மை, ஒழுக்கம், விளையாட்டு போட்டிகள் என இவற்றுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு மாணவர்களை பாராட்டி பரிசு வழங்கப்படுகிறது. கட்டிட வசதி. எமது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளின் நலன் கருதி சுகாதார முறைப்படி அமைக்கப்பட்ட கழிப்பறை வசதி மாணவர்களுக்கு தனியாக ஐந்து, மாணவிகளுக்கு தனியாக ஐந்து என பத்து கழிவறைகள் பயன்பாட்டில் உள்ளது. கழிவறைகளை சீரமைத்து கொடுத்த திரு எல் லீனஸ் ஜெயந்தி அவர்களுக்கு எம் பள்ளியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புனித பால்ஸ் உயர்நிலைப் பள்ளிக்காக உதவிய நல் உள்ளங்களுக்கு நன்றி. இவ்வாறாக பல வழிகளில் முன்னேற்றத்திற்கு இருபால் ஆசிரியர் பெருமக்களின் உழைப்பும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பும் மேலாளர் தந்தை மற்றும் தாளாளர் தந்தை அவர்களின் சிறந்த வழிகாட்டுதலும் ஊக்கமும் ஆகும். இன்னும் வரும் காலங்களிலும் எம் பள்ளி முன்னேற அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை நல்குமாறும் கேட்டுக்கொண்டு என் ஆண்டறிக்கையினை சமர்ப்பிக்கின்றேன். இவன் திருமதி ஆர் எம் மேரி அமுதா, தலைமை ஆசிரியர், புனித பால்ஸ் உயர்நிலைப்பள்ளி, நாகெங்கப்பட்டு.
திரு சின்னப்பராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. வேட்டவலம் காவல் அதிகாரிக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்ததாக R C M துவக்கப்பள்ளியின் சிறப்பையும் அதன் கடந்து வந்த பாதைகளையும் தன்னுடைய அழகிய எழுத்துக்களால் நூற்றாண்டு அறிக்கையை வாசித்து சமர்ப்பிக்க வருகிறார் திருமதி வி ஆரோக்கியமரி தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
R C M தொடக்கப்பள்ளி நா கெங்க.